சிவாய நம நம சிவாயா. இந்த பழத்துக்கு பேர் காரைப்பழம் என்று சொல்லப்படும். இந்த காரைப்பழத்தோடைய மருத்துவ குணம் என்னவென்றால், தீராத தலைவலி, ஒற்றை தலைவலி என்று சொல்லப்படும். அந்த ஒற்றை தலைவலியை முழுமையாக நீக்கக்கூடிய அளவுக்கு இந்த காரைப்பழத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, பெண் மலட்டுத்தன்மை என்று சொல்லப்படும். இந்த மாதிரி காரை பழம், இலந்தை பழம், கொடுக்காப்புள்ளி என்று சொல்லப்படும். ஏனென்றால் இதில் முள் உள்ளது. இந்த முள்ளில் உள்ள பழங்கள் அத்தனையும் பெண் மலட்டை நீக்கி கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தி கர்ப்பம் தெரிக்க வல்லமை படைத்த காரைப்பழம். இந்த காரைப்பழத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டோம் என்றால் கால்சிய சத்து அதிகம் உள்ளது. இதை நம்ம சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் முந்திரி பழம் சாப்பிட்டது போல் தொண்டையை கட்டும். இருந்தாலும் இதை நம்ம சாப்பிட்டோம் என்றால் கால்சிய சத்து நிறைந்த ஒரு பழம். அதே போல் மலட்டுத்தன்மையும் நீக்கக்கூடியது, ஒற்றை தலைவலியையும் நீக்கக்கூடியது. இந்த பழத்தை சாப்பிடும்போது அணுக்கள், இரத்த அணுக்களை சுத்தப்படுத்தி உடம்பை வலுவாக ஊட்டத்தை கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு வலுவை ஊட்டக்கூடியது இந்த காரைப்பழம். இந்த காரைப்பழம் சாப்பிடும்போது உடலில் உள்ள கெட்ட நீர்களெல்லாம் வெளியேற்றி ஒரு சுத்தமாக உடலை உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றி உடம்பையும் உடலையும் வலுவூட்டக்கூடிய அளவுக்கு இந்த காரப்பழத்தில் உள்ளது. இந்த காரப்பழத்தை நம்ம எங்கே கிடைத்தாலும் இதை ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டோம் என்றால் நம்மளுடைய உடம்புக்கு வலுவான ஒரு இயற்கையான ஒரு பழம்தான் இந்த காரைப்பழம். இதை அடியார்களும் இதை பறித்து பயப்படாமல் சாப்பிடலாம். இந்த காரைப்பழம் ஒரு இறைவனால் படைக்கப்பட்ட இயற்கையான ஒரு மூலிகை பழம், காரை பழம். சிவசிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய.